பனை இதில் செய்கிறது உங்கள்கிட்ட சாம்பிள் ஒன்றும் இல்லையோ?
சம்பளம் நான் கொடுத்துருக்கேன். இது இந்த நீங்கள் இப்போ வர்றேன்னு சொல்லி எனக்கு தெரியுமெண்டா இல்லை அதுலேயே ஒன்றை ரெண்டோ வச்சுருந்துருக்கேன்.
ஆமாம்மா.
அது நேற்று செய்த சாமான் நேற்று கடைக்கு கொடுத்துட்டேன்.
நான் உங்கள்கிட்ட பாவனைக்கு பாவிக்கிற கூட இல்லையோ?
பானை பார்த்தோன்னா இங்கே அது பழசாக கிடக்கு,
ஆ
அங்கே வந்து கிடக்கு.
ஆ.
விளக்கு
விளக்கு மரம் கூட கொடுக்குறீங்க.
ஒரு கடைக்கு 60 ரூபா.
உங்களுக்கு செய்கிறத விட தேவை கூட இருக்கும்.
இல்லை சார், ரெண்டு ரெண்டாவது உழைப்பு சாப்பாடு பார்க்கணும்.
உடனே உடனே போயிடும்.
நான் ஒரு அடுத்த நாள் உழைப்பு நிறைய ஈக்கலாம்.
ஒரு நாளைக்கு அப்படி செய்யுங்க, எத்தனை செய்யுங்க?
ஒரு நாளைக்கு ஈக்கு வந்து வச்சு அடுத்த நாள் செய்வார் 10 15 பண்டைய கொடுத்தா நீ அதில் முதல் காசு ஈக்கு காசு கொடுக்கணும், தடி காசு கொடுக்கணும்.
செய்தால் அன்றைக்கே கொடுத்துருவீங்க. இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு இதை விட கூட செய்யலாமா அல்லது
அப்படி செய்கிற கஷ்டம். இந்த தனியான பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிடும்.
இல்லை? இப்போ தேவை இருக்குன்னு கேட்குறேன்.
ஆ, வெளியில
கணக்கு ஆர்டர் இருக்கும் கணக்கு.
இப்போ கடையில் கொடுக்கலாம்.
நீங்கள் செய்த உடனே உங்களுக்கு தேங்கி வீட்டை பில்படாமல் இருக்க இல்லை தானே?
செய்ய
இல்லை இல்லை, கடைகள் வந்து
தேவை கூட, ஆனால் உற்பத்தி கூட.
ஆ.
உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த அதுக்குரிய
அதுக்கேற்ற பணம் வேணுமே. அந்த
அதாவது உங்களுக்கு உற்பத்திக்கான பணம் தேவையா இருக்கு.
பொருளாதாரங்களும் குறைவு. மற்ற இப்படி இப்போ
பண பிரச்சனை.
ஆனால் உங்க
நாங்கள் இப்போ ஒரு 25 அடிக்கக்கூடிய இப்போ சலான்ஸ் இருந்தோம் செய்யக்கூடிய
ஆ
இப்போ லோன் ஒன்று எடுத்துக்கலாமே.
ஊக்கம் இருந்தோம்.
லோன் எடுக்க ட்ரை பண்ணலாமே.
லோன் எடுக்கிறேன்டா இது அவங்க தர லோனுக்கு திடீர்னு அவங்க சொல்கிற கணக்கு காசுகள் கூட கேட்குறாங்க. இப்போ 10,000 ரூபா கொடுத்தா மாதம் 1200 ரூபா கேட்குறாங்க.
ம்.
அப்போ அப்படி
உங்களுடைய சங்கங்கள்ல இருக்கீங்க
சங்கங்களில் சேர்ந்து எடுக்கக்கூடிய இங்கே பெண்களுக்குன்னு ஒரு சங்கம் எனக்கு இல்லை தானே.
இல்லை? நீங்கள் மற்ற சங்கத்தில் செய்கிற
மற்ற சங்கங்களில் அவங்க உங்களோட நீங்கள் உற்பத்தி செய்கிற தொழிலுக்கு நீங்கள் உங்களோட கைத்தொழில் சங்கத்துக்கிட்ட போய் தான் நீங்கள் கேட்கணும்.
அங்கே வந்து கதைச்சீங்க அடிக்க சார்.
நான் டிஎஸ்சியோட அன்றைக்கு ஒருக்கா சொன்னேன் நான் சும்மா நோம்படா சார், எனக்கு அந்த இதை இன்று செய்யக்கூடியதுக்கு இல்லை.
ஆ ஆ.
இதை நாங்கள் இப்போ இதுலேயே இருக்க அந்த கத்தியே பாருங்க, நல்ல கத்தியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேலை திரும்ப செய்யலாம். அப்போ அந்த
நீங்கள் எந்த இடத்துல இங்கே இல்லை வரங்க வந்தீங்க?
நான் எந்த சொந்த இடம் கிளிநொச்சி. நான் இங்கே கல்யாணம் செய்யலாம்.
இப்போ
இப்போ ஒரு 22 வருஷம் இங்கே தான்.
25 வருஷம் சுகன் இருக்கு.
ஓ இதுதான் தொழில். திறமை செய்யலாம்.
எங்கெங்க உங்களோட சப்ளை இப்போ எந்தெந்த கடையில் கொடுக்கணும்?
இல்லை, இவர் இதுக்குள்ளேயே சேவை இருக்கும்.
ஏங்க நீங்கள் தும்பளை அப்படியே அந்த வராத கூட
அதான் நீங்கள் உற்பத்தி செய்கிற இடம் பருத்துறை, பருத்துறை கடையில் கொடுக்கவே உங்களுக்கு
ஓ
பருத்துறை இல்லை, இவர் இதுக்குள்ள கெக்கோளத்துக்குள்ளேயே
தும்பல்.
இந்த இதுக்குள்ளேயே தான் கொடுக்கலாம்.
கொடுக்குறார்.
வரத்துல கொண்டு போய் நான் சாமான் காண
ஆ.
கெக்கோளத்துக்குள்ளேயே கொடுக்குறார்.
நீங்கள் ஏன் இப்போ ஆட்களை வச்சு 2-3 பேரை வச்சு இப்போ செய்ய பெரிய
இல்லை, அதான் மூணு வேலை பேச்சுன்ற
இப்படி செய்யக்கூடிய வசதியில் அவங்க இப்போ வேலை இருந்தால் அவங்களுக்கு கேட்குற சம்பளத்துக்கு புரிய மாதிரி செய்கிறதுக்கு என்னட்ட ஆயுத புலங்கள் இல்லை.
இல்லையா?
தொழில் செய்யக்கூடிய ஆயுத புலங்கள் அதுக்குரிய சாமானங்களும் அவ்வளோ பெருசாக இல்லை.
ஆ
அப்போ சின்ன சாமானை வச்சு கூட தான் நான் செய்கிறேன். அப்போ பிள்ளைகள்
ஆ. இப்போ உங்களோட வருமான வாழ்க்கை செலவுகளுக்கு இந்த காசு போதுமானதாக இருக்கு.
ஓ அன்று இன்றைக்கு இப்போ 30,000 போய் கொடுத்தேன்டா 500 ரூபா காசு கிடைக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த 500 ரூபாயில இதுக்கு இந்த சிரட்டைக்கு ஒரு சிரட்டைக்கு சோடி 2 சிரட்டை 1 ரூபா பனி தடி காசு.
ஆ ஆமாம்.
இப்போ இதுகளில் பார்த்து கழிச்சு போட்டு மிச்சம் வீட்டு செலவுக்கு கொடுக்கும்.
உங்களுக்கு ஒரு 400 ரூபா மிஞ்சுமா?
350 அப்படி.
150 ரூபா. அப்போ அந்த 500 ரூபாய்க்கு பெருமையாக எவ்வளோ நேரம் நீங்கள் அதுக்கு செலவிடுது?
இது வேறு இன்றைக்கு ஃபுல்லாக இதுதான் வேலை.
அண்டைய ஃபுல்லாக
நீ இதை செய்யணும், இப்போ இன்னும் ஒரு 10,000 படிக்கணும், இதையும் அடித்து இல்லை செய்து நீ கடைக்கு கொண்டு போய் கொடுத்து அதுக்கு பிறகு சாமான் வேண்டிக்கிட்டு வந்து அதுக்கு
ஆ ஆ. எத்தனை வருஷமாக இந்த தொழிலை நீங்கள் மேற்கொள்?
அது ஒரு 18 வருஷமா
இதே தொழிலாம் செய்கிறீங்க.
இங்கே வந்து ஆளை முடிச்சேரு.
ஓ,
இங்கே வந்து 18 அங்கே தண்ணீர் அது எந்த
அங்கேயும் செய்தா சும்மா சாதாரண செய்து
இல்லை, இந்த பொருளுக்கான வெளியில் உங்களுக்கு டிமாண்ட் அதான் என்ன தம்பி?
தேவை.
இந்த பொருளுக்கான தேவை வெளியில் இருக்கேக்க நீங்கள் 18 வருஷமாக இதே தொழிலை செய்யக்க நீங்கள் பெருப்பிக்கணுமென்ற ஒரு ஆவல் உங்களுக்கு
ஆவல் இருக்கு. ஆவல் இருந்தாலும் அந்த அதானே சொன்னேன், இப்போ எனக்கு பொருளாதாரம் இப்போ ஒரு கட்டிய
இல்லை? பொருளாதார ரீதியாக இப்போ கவர்மெண்ட்ஸோ இல்லை கவர்மெண்ட் சர்வன்ஸோ இதை பற்றி ஒரு நிறுவனங்களோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண.
இல்லை வந்து நிறுவனம் அந்த UNHCRன்னு சொல்லி ஒரு நிறுவனம் உண்டு. எனக்கு ஒரு சுனாமிக்கு 2 வருஷம், சுனாமி அடிக்க 2 வருஷத்துக்கு முதல் ஒரு உதவி செய்தது மட்டும் ஒரு 15,000 ரூபா சாமான்கள் தந்தது.
ஆ ஆ
அது கடுகாலம் பிடிச்சது, சுனாமி வந்து அடிச்சது எல்லாம்
இது
ஆ அண்ணா,
வீட்டுக்கெல்லாம் தண்ணி போய்.
சுவாமி வீடு தானே? சுவாமி வீடு தானே?
இது சுனாமி விடலாம்
உங்களுக்கு சுனாமி திட்டத்தால் 15,000 ரூபா கிட்ட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அதுக்கு முதல் தந்து சுனாமியோட போயிட்டுது.
இல்லை, அதுக்கு முதல் அவங்களுக்கு தந்தது சுனாமியோட தான் நியாயமா. அதுக்கு பிறகு நானும் அந்த அவங்களுக்கு அந்த முதல் வச்சு செய்து இன்னும் 2-3 முக்கியமான சாமான் போட்டு எடுத்து எல்லாம் சுனாமியோட.
ஆ, ஏண்டா இது இந்த தேவை பாருங்க, யாழ்ப்பாணத்தில் ஒட்டு மொத்தமாக இது நடுவு தேவை இருந்தோன்னு இருக்கும். அதை விட இந்த இந்த சிரட்டை அகப்பைன்றது வெளிநாடுகளில் இன்றைக்கும் பெரிய அளவில் பாவிக்கப்படுது. ஆனால் இங்கேருந்து வர்ற இல்லை. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கூட யாழ்ப்பாணத்தில் எல்லா கடையிலையும் இந்த டிமாண்ட் இப்போ அதாவது தேவை இருந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ உங்களோட நீங்கள் சப்ளையை கூட்டு உங்களோட தொழிலை கூட்டினா தான் உங்களுக்கு வருமானம் பெறுமோ.
எனக்கு சாணம் வரும் பருத்துறைக்கு போய் கொடுக்க 30 போய் கொண்டு போனால் அவங்க 100 கேட்பாங்க. 100 ரூபாய் கேட்டால் நான் இப்போ ஒரு கிழமையாக அந்த 100 ரூபாய் கொடுப்பேன்.
100 குவான்டிட்டி அமௌண்ட் கேட்பணுமா? இப்போ தான் கொடுக்கணும். ஓ,
ஏனெண்டா நாங்கள் 3 பேரும் அவை இப்போ நான் இப்போ இந்த இப்போ நான் 25 ரூபாய் கொடுத்தா அவங்க 35-40 ரூபாய் விற்பாங்க.
அவை எவ்வளோக்கு விற்கணும்? 35,000 ரூபா.
அண்ட் அவர் சேதாரங்களும் போகும், திடீர்னு விற்கிற சாமானும் இல்லை தானே விற்கிறார்.
ஆ ஆமாம்.
இப்போ இதை வந்து நான் 20 ரூபாய் கொடுத்தா 25 ரூபா 30 ரூபாய்க்குள்ள விற்பாங்க.
ஆ, உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
செல்வராசன்,
செல்வராசன். உங்களோட அட்ரஸ் இருக்கா சொல்லுங்க.
பருத்துறை கற்கோவளம்,
பருத்துறை கற்கவளம் கடற்கரை வீதி,
கடற்கரை வீதி, தண்ணீர் பந்தல்,
தண்ணி பந்தல் இல்லாமல்
தண்ணிப்பந்தல் தண்ணிப்பந்தல் அடின்னு சொன்னால் தெரியும்.
தண்ணீர் பந்தல் அடிண்டா பெருமாள் செல்வராசன்,
என்ன தண்ணிப்பந்தல் அடி? ஆ, பெருமாள் சொல்லுங்க சார்.
பெருமாள் செல்வராசன்.
உங்களோட அன்றாட தேவைகளுக்கு இந்த பொருளாதாரம்ன்றது உங்களுக்கு காணுமான்னு சொல்றீங்க.
அதாவது சொல்ல போனாலும் பற்றாக்குறை தான்.
ஓ,
நாங்கள் அதுக்குரிய தளப்படங்கள் சரியான முறைப்படி உளியோ ஆயுதங்களோ கொஞ்சம் கூட குறைய இருந்தால் வேலையை கொஞ்சம் புதி பண்ணி செய்யலாம்.
வந்திருந்தா இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு 8 ஹவர்ஸ் செய்வீங்களோ?
ஆமாம்.
8 ஹவர்ஸ் வேலை செய்வீங்களோ?
என்னடா இப்போ சாதாரண இப்போ இதுக்கு இப்போ எனக்கு ஒரு படிக்க 20 நிமிஷம் பிடிக்குதுண்டா, இப்போ சரியான ஆயுதங்கள் அதுக்குரிய சாமான்கள் இருந்தா
ஆ
10 நிமிஷம்.
கொண்டு ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்கலாம்.
ஆ
அப்படியே ஒரு பலன் இல்லாதனால
மற்றது அந்த வேலையே கொஞ்சம் நீட்டாக வேறு இப்போ இதை விட என்ன
ஆமாம் ஆமாம்
ஆயுதங்கள் கொஞ்சம் ஃப்ளப்பாக இருந்தால் தான் இந்த வேலையும் கொஞ்சம் ஃப்ளப்பாகவும் இருக்கும், வேலையும் கொஞ்சம்
ஆமாம். எனக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு எடுத்தாங்க.
நான் எடுக்கிறத விட நீங்கள் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் எடுக்கணும்.
இல்லை ஒன்று காணும் உங்களுக்கு வேணுமா?
ம்.
ஆ thanks.
விளக்கு மாறும் தும்பு தெரியும்.
விளக்குமாறு.
அகப்பையும் விளக்கு மரம் தும்பத்து. அப்போ இந்த பொட்டு சிரட்டை அப்படியானதால் யார் செய்கிறாங்க தெரியும்?
பொட்டு சிரட்டை காய்ச்சிருந்தாங்க.
அது அதுதான்.
நாங்கள் பெருசாக அதை விரும்புறது இல்லை.
ஓ விரும்புகிற இல்லை.
நேரங்கான
ஆமாம் ஆமாம்.
அதாண்டா.